நம்ம தளிர் புரோமோட்டர்ஸ் வாடிக்கையாளருக்காக அடுத்ததாக ஒரு அருமையான லேண்ட் ஒன்று பார்க்க வந்திருக்கிறோம்.
வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும்.
எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் அவிநாசி ரோடு பூண்டியிலிருந்து பெரியாயிப்பாளையம் போகிற ரோட்டில் லொக்கேட் ஆயிருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியோட அளவு பார்த்தீங்கன்னா மொத்தம் 35 சென்ட். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்ட் சைட்லேயும் ரோடு இருக்குது, ஈஸ்ட் சைட்லேயும் ரோடு இருக்குது. அதுவும் பஸ் ரூட்டு மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆயிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 12 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம நேரில் வந்து பேசினா விலை குறைச்சி தரக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு மல்டி பர்பஸ்க்கு யூஸ் ஆகக்கூடிய ப்ராப்பர்ட்டி. இப்போ நீங்கள் ஒரு பெட்ரோல் பங்க் வைக்கிறனாலும் வைக்கலாம், இல்லை வேறு அப்பார்ட்மெண்ட் கட்டணும்னாலும் கட்டலாம், இல்லை ஒரு ஆஃபீஸ் போடணும்னாலும் போடலாம், குடோன் போடணும்னாலும் போடலாம். ஏன்னா எல்லாம் வந்து லாரி எல்லாம் வந்து போகிற மாதிரியான ஒரு மெயின் ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்குது. உண்மையிலுமே சிறப்பான இது. இதுக்கு ஆப்போசிட்லேயே உங்களுக்கு விஸ்வாஸ் மஹால் அப்படின்ற அந்த கல்யாண மண்டபம் கூட இருக்குது. ஸோ அந்த மாதிரியான மெயின் ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட நம்ம தளிர் பதிவு எண் 2019.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.